உன் பேர் என்ன?
மாமா மாமா.
உன் பேர் என்ன?
நண்பையா.
ஆமாம், வெரி குட் வெரி குட்.
உழைச்சா சாப்பாடு, உழைச்சாதான்
உழைச்சாதான் சாப்பாடு.
சாப்பிடலாம், கிடைக்காது.
வெரி குட். கிடைக்காது.
உழைச்சித்தான் பார்க்கணும், சம்பாதிக்கணும், சாப்பாடு வகுத்துக்கு பார்க்கணும்.
உழைச்சி தான் சாப்பிடணும். Very good very good. இப்போ என்ன பண்ணுறீங்க? Very good
பிறகு அடுத்த கொடுக்கணும், அவர் வகுத்த பார்க்கணுங்களா?
very good. சரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வேலையா? புல் பிடுங்குறீங்களா? Very good very good. எப்படியோ நல்ல காலம் பிறந்தா சரி, அரசாங்கத்துக்கு பார்வைக்கு போனால் சரி. எடுத்தாச்சா?
ஆமா, புடுங்கிட்டே இருக்கும்.
சரி சரி, வெரி குட் வெரி குட். மதியம் என்ன சாப்பிட்டியா?
ஆட்டுக்கறி குழம்பு.
ஆட்டுக்கறி குழம்பா? சரி, நல்லா இருந்துச்சா?
நல்லா இருக்கு.
சரி, இப்போ நைட்டுக்கு என்ன தெரியுமா?
தெரியாது.
பரோட்டாவும் கறியும். ஆ, எத்தனை? பரோட்டா மட்டுமா? சரி, சூப்பராக பரோட்டாவும் கறியும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு 7 மணிக்கு கொண்டு வந்துடுவாங்க. என்ன, நல்லா சாப்பிடுங்க. குளிக்கவா?
அது சரியா கேட்க.
குளிக்கிறீங்களான்னு? ஆ, சரி சரி சரி, குளிங்க. ஏன்னா பாத்திரம் கழுவுற செக்ஷனா? சரி சரி. இன்னைக்கு என்ன இது? இன்னைக்கு சாப்பாடு வந்த பாத்திரங்களா?
ஆமா, இன்னைக்கு பொங்குனாங்களா?
ஆமாம், இங்கே ஆக்கி கொடுத்தாங்களோ? இங்கேயே பொங்குனாங்க. இறைச்சியா? சரி சரி சரி. நைட்டுக்கு பரோட்டா, ரொட்டி, கறி, பரோட்டா. ஆமாம், நம்ம ஒரு ஆள் கொடுத்துருக்க, வந்துட்டு இருக்கு, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், Kayalpatnam, Kayalpatnam. சரி, நைட்டுக்கு கறி. ஹோமுக்கு வந்து காலை உணவு வந்து கொடுக்கறதுக்காக வேண்டி சென்னையிலேருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து இட்லி ஆர்டர் தந்திருந்தாரு. கிட்டத்தட்ட 8400 ரூபாய் செலவு வந்துச்சு இட்லி சட்னி எல்லாம் செய்யறது. அப்போ இரவுல வந்து அந்த ஆர்டர் கொடுக்க போகும்போது அவங்களும் கொஞ்சம் எளிமையானவங்க, ஏழ்மையானவங்க தான். ஸோ அவங்கள்ட்ட தான் ஒரு 2-3 வாட்டி அந்த ஆர்டர் கொடுத்து ஒவ்வொரு முறையும் நம்ம அந்த இட்லி உடைய இதுகளை அனுப்பிட்டு இருந்தோம். அப்போ பேசிட்டு இருக்கும்போது எத்தனை மணிக்கு நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டால் 12 மணிக்கெல்லாம் அடுப்பு பத்திடுவேன் நாங்கள். ஏங்க 12 மணிக்கு எதுக்கு? காலைல 6 மணிக்கு தானே இட்லி வேணும். இல்லப்பா, என்கிட்ட இருக்கிறது இட்லி பாத்திரம், சின்ன பாத்திரம், அது என் வீட்டில் கிடையாது, பக்கத்து வீட்டுல இருந்து கடை வாங்கினேன். அதுல 25 இட்லி தான் அவிக்க முடியும். நீங்க 750 இட்லி கேட்குறீங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து பெரிய சட்டி வேணும், அதுதான் வச்சு அவிக்க முடியும் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அப்போ அந்த சப்ஸ்கிரைபரோட கால் வந்துச்சு. வந்து காலைல என்ன ரெடி ஆயிருமா அப்படின்னு உடனே, சரி எத்தனை மணிக்கு அடுப்பு பத்துறீங்கன்னு அப்படி பேசிட்டு இருக்கும்போது நானும் மாஸ்டரும் பேசிட்டு இருக்கிறது வந்து அவர் காதுக்கு விழுது. ஃபோனை ஆன் பண்ணி தான் கையில வச்சிருக்கேன். ஸோ அந்த நேரத்துல இந்த இட்லி வந்து அவிக்கக்கூடிய பாத்திரம் வந்து சின்ன பாத்திரம், பெரிய பாத்திரம் எடுக்க மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு 400 ரூபா வாடகை கேட்குறாங்கன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு வாடகை கொடுத்து இட்லி எடுக்கணுமா? நாங்களே நைட்டில் 3 பெண்கள் சேர்ந்து விடிய விடிய கண் விழிச்சிருந்து நாங்கள் இட்லியை ஊற்றிடுவோம், அவிச்சு எடுத்துருவோம். இனி சாம்பார் சட்னி இதுகளை எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறது காலைல 6:30 மணி ஆயிரும் அப்படின்னாங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் அவர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவரும் பெரிய பணக்காரர் இல்லை, கோடீஸ்வரர் இல்லை. அவர் வந்து சென்னையில பார்த்தீங்கன்னா டீ வியாபாரம் பண்றவர் தான். கேன்ல வந்து டீ போட்டு ஒவ்வொரு கம்பெனிகளுக்கு அனுப்பக்கூடியவர். பெரிய வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு சாதாரண ஒரு அன்றாடம் காட்சி. அது மட்டும் இல்லை, உழைத்து வாழக்கூடிய ஒரு நல்ல உள்ளம். அவருடைய மகனுக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருந்து அந்த பையன் அது ரிக்கவர் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஹோமுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில வந்தாரு. அதுக்குள்ள ரூபாயை அனுப்பி தந்திருந்தார். ஸோ அவருடைய இட்லி அனுப்பக்கூடிய அந்த அந்த பிரேக்ஃபாஸ்ட் அனுப்பக்கூடிய அந்த ஒரு நாளைக்கு முன்னால பேசிட்டு இருந்தது அவர் காதுக்கு கேட்டுச்சு. உடனே அவர் சொன்னாரு, ஒரு 100 இட்லி அவிக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் வாங்கி கையில கொடுத்துருங்க. நான் என்ன சொல்றீங்க, அதுக்கு என்ன கொடுத்துருங்க அப்படின்னு. இதுங்க நாங்க அவங்கள்ட்ட கேட்டுக்கிறோம், அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா வாங்குவாங்களான்னு கேட்டுக்கிடுவோம் அப்படின்னு. அவங்களும் என்ன பண்ணாங்க, கேட்டதுக்கு இல்லை 100 இட்லிங்கிறது பெரிய லெவல்ல உள்ளது, அவ்வளோ ஊற்ற முடியாது, நீ ஆவி பறக்கும் எடுக்கணும், பெரிய கஷ்டம். 50 இட்லி அவிக்கிற மாதிரி ஒரு சட்டி பாத்திரம் வந்தா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இவர் என்ன பண்ணாரு, 50 இட்லி அவிக்கிற மாதிரி 2 பாத்திரம் வாங்கி கொடுங்க அப்படின்னாரு. ஸோ அந்த வீட்டில் அவங்களுக்கும் மனமகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதுவும் முபாரக் ஸ்டோர்ல தான் நீங்க வாங்கணும்னு வந்து அவர் அன்பு கட்டளை போட்டார். ஏன்னா முபாரக் ஸ்டோர்லேருந்து நமக்கு நிறைய உதவிகள் வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த அடிப்படையில மனிதாபிமான அடிப்படையில அவங்க வந்து அதை சேவை செஞ்சாங்க. உடனே காக்கிட்ட சொன்னேன், பீர்பாய்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அதுக்கு என்ன இருக்கு, நம்ம ஆர்டர் போட்டு எடுத்து தந்துடுறேன் அப்படின்னாரு. அங்கேருந்து வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட் செலவு இதெல்லாம் வேண்டாம், அந்த இட்லி சட்டிக்கு உண்டான தொகை என்னதோ அந்த தொகையை தந்தா போதும், அது நம்ம பங்குல இருக்கட்டும் அப்படின்னு அவங்க மனமும் வந்து இன்னைக்கு ஆண்டவன் உதவினால 100 இட்லிகள் அவிக்கக்கூடிய 2 பாத்திரங்கள், ஏன்னா இட்லி பாத்திரம் வந்து அந்த குடும்பத்தாருக்கு வந்து அந்த நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அன்பளிப்பா வழங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் இந்த ஹோமுக்கு நம்ம செய்ய போய் ஹோமை சார்ந்து இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ, யார் யாரெல்லாம் அதுல பங்கெடுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இதுல தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு இன்னும் பிறருக்கு இந்த உதவி வந்து விரிவடைந்து போறதுங்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ நல்ல உள்ளங்கள் இருக்கும் வரையும், நல்ல எண்ணங்கள் இருக்கும் வரையும், இந்த மனித நேயம் தழைத்திருக்கும் வரையும் இந்த பூமி நிலைத்திருக்குங்கிற ஒரு நல்ல மெசேஜையும் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த இட்லி பாத்திரம் வழங்கின அந்த சென்னை சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாத்திரத்தை எந்தவித நெளிவு சுழிவு இல்லாம பல பலன்னு நம்ம கையில வந்து தருவிச்சு ஒப்படைச்சு தந்த இந்த முபாரக் ஸ்டோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஸோ இந்த வீடியோ நான் எடுத்துட்டு இருந்தேன். ஏன்னு சொன்னா இந்த பாத்திரத்தை வழங்கினதை வந்து அந்த சப்ஸ்கிரைபருக்கு தெரிய வரணுங்கிறதுக்காக வேண்டி எடுத்துட்டு வந்து எல்லா வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சுட்டேன். உடனே காக்கா சொன்னாங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு விஷயம் அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு, இல்ல இந்த இட்லி வந்து இந்த பாத்திரத்துல அவிக்கக்கூடிய முதல் இட்லியுடைய செலவு நான் ஏத்துக்கிறேன். கிட்டத்தட்ட அதே ஒரு 8000 8400 ரூபா வருது. அந்த செலவு என்னுடைய செலவு ஹோமுக்கு அப்படின்ட்டாங்க. ரொம்ப நன்றி காக்கா.
சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து என்னோட ரெண்டாவது பையன் பிறந்த நாள் இன்னைக்கு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
நான் அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட 3 நாள் நானே கேட்டுட்டு இருந்தேன்.
கேட்டுட்டு இருந்தேன்.
ஆனா வந்து எதுக்குன்னு சொல்லல.
ஆமா,
சரி, இது மூலயமா நமக்கு ஒரு சந்தோஷமா துவா செய்யுங்க.
சரி இன்ஷா அல்லாஹ். இப்ப ஆமா, ஏன்னா இப்ப வந்து கல்யாண பிஸியில இருக்கிறோம்.
பிள்ளையோட அக்களை துவா.
1ஆம் தேதி வரைக்கும் 2ஆம் தேதி வரைக்கும் பிஸி. ஸோ இன்ஷா அல்லாஹ் 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில் ஹோம்ல வந்து பெர்மிஷன் கேட்டு ஒரு நாள் இட்லி வச்சு கொடுத்துருவோம்.
சரிங்க சார்,
நீங்களும் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சா வர பாருங்க.
வந்து பார்க்குறேன். நான் அதான் சார், இந்த பிள்ளையை கூப்பிட்டு வரேன்.
ஆமா, அதை அதை அவங்க சாப்பிட்றத பார்க்கும்போது நமக்கு ஒரு மன நிறைவும் மன மகிழ்ச்சி இருக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. ரொம்ப நன்றி காக்கா.
துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கறி குழம்பு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். திருப்தியாக அவங்க சாப்பிடட்டும், நல்லா டேஸ்ட்டாக வச்சு தரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாளைக்கு பொங்கல், ஊருக்கு கூட போகல. இந்த ஆர்டரை கொடுத்துட்டு தான் இவங்களுக்கு நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்டு போகணுன்ட்டு இருக்கிறேன். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாளைக்கு போய் என் பிள்ளைகளை போய் பார்க்க போறேன் பொங்கலுக்கு.
சரி, பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
ஹோமுக்கு வந்து நீங்க ஒரு நன்மையான காரியம் செய்வீங்க. சரி, அந்த அதுல என்னோட பங்கு இருக்கட்டும், எங்க எல்லாரோட பங்கு இருக்கட்டும்னு சொல்லி தான் நம்மளும் இதுவும் இந்த புரோட்டா வந்து கறி எல்லாமே வந்து சிறப்பாக செய்யணும்னு சொல்லி தான் நம்ம பண்ணிக்கிருக்கோம். இன்ஷால்லா நீங்க வரக்கூடிய காலங்களையும் நான் ஹோமுக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ எங்களால் எவ்வளோ முடியுமோ எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். இந்த ஹோமுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடுல வந்து உங்களுடைய பங்கு இருக்கு, அதுல எங்களுடைய பங்கு இருக்கு. வரக்கூடிய காலங்களையும் இன்ஷால்லா இதே மாதிரி நீங்க ஹோமுக்கு மட்டும் இல்லாம மற்ற எங்கெல்லாம் இந்த சிறப்பான நல்ல காரியம் நடக்கும் அதுக்கு எல்லாத்துக்குமே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்களும் உங்க கூட சேர்ந்து இன்ஷால்லா ஒரு சேவையாவே செஞ்சு தரோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்று இந்த ஹோம், அதாவது Arumuganeri பக்கத்தில் இருக்கிற சீனா தோப்புங்கிற இடத்துல ஹோம்னு வச்சு நடத்துகிற இடத்துக்கு வந்து ஒரு விசிட் பண்ண வந்தேன். பார்த்து ரொம்ப மெய் சிலுத்துட்டேன். ஏண்டா இங்கே இந்த ஹோமில் பெண்கள் ஆண்கள் தனித்தனியாக வைக்கப்பட்டிருக்காங்க. பெண்கள் வந்து மனநோயாளிகள், அந்த mentally retarded, handicapped, apart from that old age people, வயதானவர்கள், மனநோயாளி, ஹேண்டிகேப்பாக உள்ளவங்க, இவங்களெல்லாம் ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் வைக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் ஏறக்குறைய 145 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க காலை டீ, காலை டிஃபன், மத்தியானம் லஞ்சு, நைட் டின்னரு, டீ இடையில Evening tea எல்லாம் கொடுக்குறாங்க.
Evening tea.
அப்புறம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு டாக்டர்ஸுகள்லாம் வர்றாங்க. டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நோயாளியாக இருக்கிறவங்க, ஹேண்டிகேப்பாக இருக்கிறவங்களுக்கு, மனநோயாளிக்கு எல்லாத்துக்கும் இது பண்ணுறாங்க. ஈவினிங் டைமில் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டு, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி சில வேலைகள், தோட்டத்திலேயே கொஞ்சம் அந்தந்த சுத்தம் பண்ணுறது அந்த வேலைகள், அதோட டிவி பார்க்குறாங்க. அந்த இதுகள்லாம் பொழுதுபோக்குக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால் இப்படி பெரிய நல்ல காரியம் இது. எனக்கெல்லாம் முன்னாடியே தெரியாது. நமது KAYAL VISION ரஃபீக்குடைய அந்த இதை பற்றி உள்ள ஒரு வியூ வந்த பிறகு பார்த்து தான் எனக்கும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது, வந்து பார்க்குறது வந்ததில். இதனால் நம்மளும் ஏதாவது செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. மற்றவங்களையும் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொல்லி ஏதாவது இந்த, ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிற கட்டடங்கள்லாம் ரொம்ப பழசாக கொஞ்சம் ஒரு ப்ராப்பராக இல்லாமல் இருக்குது. அதுக்கெல்லாம் உதவி செய்தால் தான் உதவியாக இருக்கும். அதே மாதிரி மேலும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்க தெரிய வேண்டியது இருக்குது. இந்த பக்கத்தில் இருக்கார், அவர் தான் இந்த பொறுப்பாக எல்லாத்தையும் நடத்தியிருக்காரு. எந்த கவர்மெண்ட் எய்டோ ஃபைனான்ஸோ எதுவும் ஹெல்ப் இல்லாமையே மக்கள்கிட்டயே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே போய் வாங்கி தான் இந்த 145 பேருக்கும் உணவளித்து, நோய் மெடிக்கல் கொடுத்து, அப்புறம் இருக்கிறதுக்கு உள்ள ஃபேனு லைட்லாம் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. நாமளும் உதவி செய்வோம். கடவுள் உதவியாக இருப்பார். ஓகே, நன்றி.
வணக்கம். அதாவது இன்றைக்கு மாலையில Kayalpatnam த்திலிருந்து லேண்ட்மார்க் அபுல் ஹசன் ஹாஜியார் வந்தது மிகுந்த மகிழ்ச்சி. உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. ஏன்னா உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், லேண்ட்மார்க்கை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு தான் நான் நேரில் பார்க்குறேன். நீங்கள் வந்தது இறைவன் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக இந்த ரஃபீக் பாய் இங்கே வந்து இந்த ஹோமை பற்றி அவங்க எடுத்து இந்த யூடியூப்ல போட்ட பிறகுதான் காயல்பட்டினத்துக்குள்ளே எங்களுக்கு தெரிஞ்சு எங்களுக்கு உதவிகள் வருது. அது வரைக்கும் நாங்கள் ஒவ்வொரு கடைகள் வீடுகளுக்கும் ஓடிக்கிட்டே இருந்தோம். இப்போ Kayalpatnam மக்கள் வந்து உணவு கொடுக்குறாங்க, ஜாமான்கள் உணவு ஜாமான்கள் கொடுக்குறாங்க.
இன்னைக்கு கூட இங்க வந்து சமைச்சதை கேள்விப்பட்டேன்.
நேற்று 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 வந்து அங்கேருந்து அங்கே படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு வந்து அவங்களே பிரியாணி பண்ணி மக்களுக்கு அவங்களே சர்வ் பண்ணி ஏற்று போனாங்க.
நேத்து சாரி.
மிகுந்த மகிழ்ச்சியான காரியம். அதே மாதிரி வேற என்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் அதிகமாக செலவாகுமே, உங்களுக்கு எப்படி அதை மெயின்டைன் பண்ணீங்கன்னு கேட்டு அந்தந்த தேவைகளுக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லி மிக மகிழ்ச்சியோட வந்து உதவி பண்ணுறாங்க. ஒரு காலம் காயல்பட்டத்துக்கு நாங்கள் இப்படி தேடி வருவோம், ஒவ்வொரு வீட்டை தட்டினாலும் அது திறக்கலை. இப்போ KAYAL VISION வந்து அதை திறந்து விட்டுட்டு அதுக்கு காயல் விஷனுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். காயல்பட்ட மக்களுக்கும் நான் இருகரம் கூப்பி நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய உதவியும் உங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்குமானால் இன்னும் இதை போல சாலைகளில் கிடக்கிற மக்கள், ஆதரவற்ற சூழ்நிலையில இருக்கிற மக்கள், மனநல பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையும் ஏற்று பராமரிக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். நீங்கள் உதவி செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆமா, இங்க இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட இந்தியாவில் பஞ்சாப்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மக்கள் இருக்கிறாங்க.
எல்லா ஊரும் இருக்காங்க.
நார்த் இந்தியன்ஸ்னா எப்படி வர்றாங்கன்னா, ஒருத்தர் ஆதரவு இல்லாம திருச்செந்தூர் கோயில்ல வந்து சேர்றாங்க. ட்ரெயின்ல அப்படியே வந்து அங்க வந்து சேர்றாங்க. அங்க இருந்து காவல்துறை மூலம், தாசில்தார், சமூக நலத்துறை 3 டிபார்ட்மெண்ட் மூலமாக பிறகு இங்க கொண்டு வந்து அவங்க மருத்துவ பரிசோதனைலாம் செய்யப்பட்டு அதுக்கு பிறகு இங்க கொண்டு வந்து விடப்படுறாங்க. அப்படிப்பட்ட மக்கள் இங்க பராமரிக்கப்பட்டு இருக்காங்க. இப்படி எல்லா தரப்புல உள்ள மக்கள், சுற்றுப்பகுதியில் உள்ள மக்கள், நார்த் இந்தியன்ஸ் வந்து பயன்பெறாங்க. சின்ன சின்ன உதவிகள் இப்போ கிடைக்குது. மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த உதவிகள் கிடைக்கும் பொழுது இன்னும் அநேக மக்கள், இந்த ஆதரவற்ற மக்கள், சாலையில் கிடக்கிற மக்கள் எடுத்து பராமரிக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். உதவி செய்து வருகிற அத்தனை பேருக்கும் நான் இருகரம் கூப்பி என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. நீங்கள் ஊருக்கு போகாமல் இந்த பரோட்டாக்கா வேண்டி உட்காந்து, நீ நைட்டு எத்தனை மணிக்கு கிளம்புவியா?
வாங்க. நைட்டு எல்லாம் டியூட்டி முடிச்சுட்டு 12 1 மணி ஆகும்.
1 மணி கிளம்பிடுவீங்கன்னா சரி, நாளைக்கு போய் நல்ல முறையில் பிள்ளை குட்டிகளோட சந்தோஷமா இருங்க.
1 மணி கிளம்பு. Okay okay, thank you thank you thank you thank you.
Pongal நல்வாழ்த்துக்கள். சரியா? உங்களுடைய இந்த உதவியை மறக்க முடியாது. எங்களுக்காக வேண்டி இங்கே இருந்து நீங்கள் காலை நைட்டு 1 மணிக்கு தான் ஊருக்கே போகிறேங்கிறீங்க.
ஆமாம், பஸ் இருக்காது.
பஸ்ஸு
காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் போகணும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து.
பஸ் ஸ்டாண்டில் அப்படியா?
வில்லேஜ் இல்லை, வில்லேஜுங்கிறனால காலையில் பஸ் இருக்காது, வெயிட் பண்ணி தான் போகணும்.
வெயிட் பண்ணி தான் போகணுமோ? சரி, சிரமத்துக்கு மன்னிக்கணும்.
இதில் என்ன இருக்குது, அவங்களுக்கு தானே உதவி.
அந்த 150 பேருடைய வாழ்த்து உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த பொங்கலை நல்லா சந்தோஷமாக கொண்டாடிட்டு வாங்க, மன திருப்தி கிடைக்கும்.
மன திருப்தி.
ஓகே, பேக் டோர் திறக்கணுமோ?
நம்ம லெவலுக்கு இருக்கணும்.
<laughs> போமா வரீங்களா? உங்கள் பரோட்டா தான் ஓடிட்டுருக்கு, சூப்பராக ஓடிட்டுருக்கு. அழகாக போட்டு எல்லாம் தந்துட்டாரு ஜோரா. எத்தனை மணிக்கு வருவியா? சரி வாங்க, வண்டியிலே வரியா? சரி வாங்க இன்ஷா அல்லாஹ். நான் இப்போ கிளம்பிடுவேன் இதோட. சரி ஓகே. இப்போ ஏற்றியாச்சா? எல்லாம் வந்துருச்சா? சரி ஓகே. ஜஸாக்கல்லாஹ் ஹைர், ரொம்ப நன்றி. இன்ஷா அல்லாஹ் போய் சாப்பிட்டு அவங்க சாப்பிட வச்சுட்டு அவங்கள்ட்ட சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம். கேசவன் போகலாமா? ஓகே, நீங்கள் போயிட்டீங்க, நான் பின்னால் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் போயிருங்க, நான் வந்துடுறேன்.
மகிழ்ச்சியான நல்ல இரவு வேளைக்காக முதலாவது இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கத்தையும் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளிலே குறிப்பாக இந்த இரவு வேளையில் உங்களுக்கு சிறப்பான விருந்து வழங்குவதற்கென்று Kayalpatnam த்திலிருந்து நியூ முபாரக் ஸ்டோர் என்று சொல்லக்கூடிய அருமையான கடையினுடைய உரிமையாளர் மதிப்பிற்குரிய பீர் முகமது பாய் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு இங்கே வந்திருக்கின்றார்கள். எதற்கென்றால் அவருடைய மகன் ஷரீப் முகமது அவருடைய 11வது ஆண்டு நிறைவு பெற்று 12வது ஆண்டு துவங்குகிறது. இந்த 12வது ஆண்டு துவங்குகிற இந்த மகிழ்ச்சியான நல்ல நாளில் அந்த மகிழ்ச்சியை அவருடைய குடும்பத்தார் மட்டுமல்ல, அருமையான அந்த தம்பி மட்டுமல்ல, பெரியவர்களாகிய நீங்களும் அதில் பங்கு பெற வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும், அருமையான அந்த தம்பியை நீங்கள் வாழ்த்த வேண்டும், அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர்கள் குடும்பமாக இங்கே வந்திருக்கின்றார்கள். அருமையான பீர் முகமது பாய் அவருடைய குடும்பத்தினர் அத்தனை பேரையும் முதலாவது முதியோர்களாகிய உங்களின் சார்பாக வருக வருக என்று நான் அன்போடு வரவேற்கின்றேன். அது மட்டுமல்ல, அவர்களோடு இணைந்து கொண்ட சர்ஃப்ரான் என்று சொல்லக்கூடிய இலங்கையை சார்ந்த அன்பு பாய் அவர்கள், அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு மேலாக இதில் கொடுத்து சேர்ந்து சிறப்பான விருந்து வழங்குவதற்காக அவர்கள் இன்றைக்கு ஒழுங்கு செய்து இங்கே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் காயல் மிஷனுடைய சப்ஸ்கிரைபர். ஆகவே அவர் சேர்ந்து கொடுக்கின்ற இந்த சிறப்பான உணவை இறைவன் ஆசீர்வதித்து தருவார். நீங்கள் அருமையான அந்த குழந்தைக்காக, இரண்டு குடும்பத்தினருக்காக இறைவனை நோக்கி பிரார்த்திக்கும்படியாய் கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூடாக இருக்கோ?